சேலத்தில் திமுக தவெகவினர் இடையே மெட்ராஸ் படபாணியில் சுவருக்காக மோதல் போக்கு நிலவி வருகிறது. பழைய பேருந்து நிலையம் அருகே அண்ணாநகர் குடிசை மாற்று வாரிய பகுதியில் முக்கியமான அனைத்து சுவர்களிலும் திமுகவினர் தங்களது பேனர்களை வைத்துவிட்டு மற்ற யாருக்கும் இடமளிக்க மறுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தவெகவினர் போராட்டம் நடத்த முயலவே அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தவெகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பண்ண முடியாது, நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு மிரட்டுறாங்க எங்களை. உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ என்ன பண்ணிக்க அப்படிங்கிறாங்க. இது வந்து நாங்க எல்லாமே இங்க உள்ள ஆளுங்க, எங்க இருந்தோ வந்து இங்க எல்லா பில்டிங்கும் அடிச்சா நாங்க எங்க போவோம்? அது எடுத்து இப்போ ஒண்ணு எடுங்க, இல்லையா ஆளுங்க கிழிச்சிட்டாங்கன்னா இது பிரச்சனை. மீடியா வரைக்கும் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அவங்க பேனர் எங்க பேனர் கிழிச்சிருக்காங்க. இப்போ ஏன் நான் ஒட்டின TVK பேனர் கிழிச்சிருக்காங்க.
திண்டுக்கல் மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் விவாதத்தின் போது பாஜக கவுன்சிலர் தனபாலை திமுக கவுன்சிலர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டத்தில் பேசிய தனபால் அமைச்சர் சக்கரபாணியின் உறவினர் வீடு முன்பு சாக்கடை நீர் தேங்குவதை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பினார். இதனால் கோபமடைந்த திமுக கவுன்சிலர்கள் தனபாலிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தனபாலை மூன்று மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்து மேயர் இளமதி உத்தரவிட்டார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.